நடிகனை பார்க்க போய் செத்ததற்கு இத்தனை பேர் போனான்லடா. கள்ளச்சாராயம் குடிச்சதுக்கு இத்தனை பேர் போனான்லடா. மக்கள் புரட்சிடா. ஸ்டெர்லைட்டால என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தொற்று வருது, நுரையீரல் புற்று வருது. அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி, புரட்சி. மனு கொடுக்கத்தானே வந்தான். மனு வந்து 4 பேர் கொடுத்துட்டு போவோன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன இடையூறு? ஏன் எவனும் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வார்கள் என்று எப்படி கணித்தீர்கள்? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம் என்றாலும் தண்ணீரை தானே பீச்சி அடித்து கலக்கணும், கண்ணீர் புகை குண்டுகளை தானே வீசி இருக்கணும். அப்படியே சுடுவதென்றால் காலுக்கு கீழே தானே சுட்டிருக்க வேண்டும். குறிபார்த்து நெஞ்சிலையும் குரல் வளையும் சுட்டு கொன்றது ஏன்? ஏண்டா இந்த நிலத்துல ஒருத்தன் கூட எழுப்பல? ஏன் அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட சத்தம் வீட்டுக்கு போகல? ஏண்டா அந்த குடும்பத்துக்கு இதே மாதிரி 10 லட்சம் பரிகார நிவாரணம் கொடுக்கல? ஏண்டா இந்த குடும்பங்களுக்கெல்லாம் தத்தெடுப்போம், வேலை பிள்ளைகளை படிக்க வைப்போம், வேலை கொடுப்போம் என்றெல்லாம் பேசிய இவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாத ஏண்டா? ஏன்? யார்கிட்ட பதில் இருக்கு? இதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசியவர்கள் அதற்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் பேசல? சுடச் சொல்லி உத்தரவு எங்கிருந்து வந்தது? இந்த கேள்வி ஏன் எவரிடத்திலும் இருந்து எழல? ஏன் நாதியற்று போனாயடா, நாதியற்று போனாய்.
நடிகனை பார்க்க போய் செத்ததுக்கு இத்தனை பேர் போனான்லடா, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு இத்தனை பேர் போனான்லடா, ஸ்டெர்லைட் ஆலை மக்கள் புரட்சிடா, என் வாழ்விடம் பாதிக்கப்படுது, என் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது, குடிநீர் நஞ்சாகுது, காற்று மாசுபடுது, புற்றுநோய் வருது, தோல் தொற்று வருது, அதை மூடுங்கள் என்று போராடியது மக்களின் கிளர்ச்சி புரட்சி. மனுவை 4 பேர் சேர்ந்து கொடுத்துட்டு போங்கன்னு சொல்றதுக்கு என்ன இடையூறு? ஏன் எவனும் கேட்கல? இவர்கள் கலவரம் செய்வாங்கன்னு எப்படி கணிச்சீங்க? முன்கூட்டியே ஆயுதத்தோடு காவலர்கள் வந்து நின்றது எப்படி? அப்படியே கலவரம்னாலும் தண்ணீரை தானே பீச்சி அடிக்கணும், புகை குண்டுகளை தானே வீசணும். அப்படியே நீ சுடுறதுனால காலுக்கு கீழே தானே சுட்டிருக்கணும். குறி பார்த்து நெஞ்சிலையும் குரல் வலையிலையும் சுட்டு கொன்னது ஏன்? ஏண்டா இந்த நிலத்துல எவனும் கேள்வி கேட்கல? அங்கே இந்த ஆட்சியாளர்கள் ஒருவர் கூட செத்தவ வீட்டுக்கு போகலையே ஏண்டா? அந்த குடும்பத்துக்கு இது மாதிரி 10 லட்சம் நிவாரணம் கொடுக்கலையே ஏண்டா? இந்த குடும்பங்களை எல்லாம் தத்தெடுப்போம், வேலை கொடுப்போம், படிக்க வைப்போம்னு பேசிய இவர்கள் அந்த குடும்பத்துக்கு போகாதது ஏண்டா? யார்கிட்ட பதில் இருக்கு? இதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று பேசிய இவர்கள் அதுக்கு அரசு பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் பேசல? சுட சொல்லி உத்தரவு வந்தது ஏன்? இந்த கேள்வி ஏன் எவங்கிட்ட இருந்தும் வரல? ஏன் தெரியுமா? நீ நாதியற்று போனாயடா, நாதியற்று போனா என்று சீமான் பேசியுள்ளார்.